கரூரில் Vijay பரப்புரையின் போது ஏற்பட்ட அந்த துயர சம்பவம் பற்றி நடிகர் விஷால் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. கரூரில் Vijay பரப்புரையில் நடந்த துயரத்தை ஏற்க முடியவில்லை. முழுக்க முழுக்க இது முட்டாள்தனம். கூட்ட நெரிசலில் பலர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு Vijay தயவு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு நடிகர் விஷால் வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் Vijay வந்து இழப்பீடு வழங்கினாலும் அந்த போன உயிர் அப்படிங்கிறது திரும்ப வராது. அந்த குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட அந்த வலியை யாராலும் போக்க முடியாது. இருந்தாலும் Vijay அவர்களுடைய இந்த அரசியல் கனவுக்காக எத்தனை உயிர்களை தான் அவர் வந்து பலி கொடுக்க போகிறாரோ தெரியல. ஏன்னா ஏற்கனவே மாநாட்டில் ஏழு பேர் இறந்தாங்க. தொடர்ச்சியாக அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு முதல்ல Vijay வந்து என்ன தீர்வு காணலாம், நம்ம போனால் கூட்டம் வருதே என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இனி எந்த ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருக்கணும். அதுக்கு Vijay தான் என்ன முடிவு எடுப்பாரோ அதை எடுக்கட்டும்.